ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் முருங்கைக்காலாம் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சேன். அந்த குழம்பு நான் எப்படி வச்சேங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல கடாயில் கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு போட் போட்டுருங்க. உங்களுக்கு சோம்பு பிடிக்குன்னா சோம்பு போட்டுக்கோங்க. நான் சோம்பு வந்து அரைச்சி ஊற்றுவேன், அதனால் சோம்பு தாளிக்கிறப்ப போடலை. அது நல்லா வெடித்த உடனே ஒரு நூற்றம்பது இரநூறு சின்ன வெங்காயம் இருக்கும் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து இருபது பல் பூண்டு இருக்கும், நல்லா பெரிய பூண்டு, அதை உரித்து வச்சுருக்கிறேன். அது நல்லா கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் பூண்டை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் நீங்கள் உப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாலு அஞ்சு முருங்கைக்காய் இருக்கும், நல்ல முருங்கைக்காய், அதை வந்து க கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். நம்ம அந்த தக்காளியில் உள்ள சாறு முருங்கைக்காயெலாம் போடுறோம் இல்லையா, இதில் உள்ள சா எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி தக்காளி வந்து நல்லா சுருளை வதங்கி வரணும். அதனால் வந்து பாருங்கள், முருங்கைக்காய் வந்து எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் கிடச்சிது. அதனால் வந்து எல்லா முருங்கைக்காயுமே போட்டு, முருங்கைக்காய்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும், அதனால் எல்லாத்தையுமே போட்டு நான் குழம்பு வச்சுட்டேன். இதை வந்து நல்லா போட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வதக்கி விட்டுட்டு, நம்ம உப்பு வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இந்த தக்காளி உள்ள எசன்ஸ்லாம் நல்லா வர்ற அளவுக்கு ஒரு லெட் போட்டு மூடி போட்டுறணும். மூடி போட்டு நீங்கள் சிம்மில் வைக்க வேண்டாம், நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா கூட போதும். அது ஓரளவு வதங்கி வந்திருக்கும். நான் அப்புறம் எடுத்து பார்த்தேன் ஒரு மூணு நிமிஷம் கழித்து, எனக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கலை, தக்காளிலாம் இன்னும் கொஞ்சம் வதங்கின மாதிரி தெரியலை. அதனால சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து நான் மூடி போட்டு வச்சுட்டேன். திருப்பி ஒரு மூணு நிமிஷம் நல்லா இருக்கட்டும், அப்புறமேட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேசாக ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு லெட் போட்டு திருப்பி மூடி வச்சுட்டேன். அப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து வந்து நம்ம திருப்பி எடுத்து பா நான் பார்த்தேன். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி நல்லா சுருளை வதங்கி முருங்கைக்காயுமே பாதி வேக்காடு வெந்து வெங்காயம்லாம் நல்லா வெந்து இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி தனித்தனியாக மிளகாய்த்தூள் எல்லாம் தனித்தனியாக வச்சுருப்பீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்ததுனால போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றி தானே வதக்கணும். அந்த எண்ணெயிலேயும் இந்த மசாலையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். எண்ணெயிலே மசாலா வதக்குறப்போ கொஞ்சம் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுடும். உங்களுக்கு எந்த அளவு, அதாவது கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா அந்த அந்த அளவுக்கு, இல்லை கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டுறணும். நான் அதே மாதிரி தண்ணி விட்டு இந்த மசாலா நல்லா கொதித்து வெந்து வரணும் இல்லையா, அதனால் தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி வச்சுட்டேன். இதுக்கு ஊடால பார்த்தீங்கன்னா சீரகம், கொஞ்சம் தேங்காய் சில்லு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஒரு பாக்களவு கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா, கொட்டைப்பாக்கு அளவு புளி எடுத்து இந்த நாளையுமே வந்து நல்லா ஸ்பைன் பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இது இங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு கொதி வந்தால் போதும்.
கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய்லாம் பாருங்கள், நல்லா வெந்து உங்களுக்கு ரெண்டாக ஒவ்வொரு முருங்கைக்காய் வந்து ரெண்டாக விரிஞ்சு இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டு ஊற்றிடணும். ஊற்றி நல்லா ஒரு கிளறி கிளறி அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கணும் இல்லையா. தேங்காய் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லா வெந்து ஒன்றா வந்திருக்கும். இதுக்கு நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம். உங்களுக்கு வேணால் திருப்பி தாளிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து உண்மைக்குனே குழம்பு வந்து சூப்பராக இருந்தது. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம், தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட ஊற்றி சாப்பிட்லாம். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சாதத்துக்கு அங்காட்டி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.